இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு புலா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைக்கட்டு கொத்தமல்லி தழை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் அரைக்கட்டு கொஞ்சம் புதினா, தாளிப்புக்கு தேவையான ஏலக்காய், பிரியாணிக்கு என்னென்ன போடுவீங்களோ புலாவுக்கு அதுக்கு சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் ஒரு ஏலக்காய், 6 பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு, 6 உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம். இவ்வளோ சிம்பிள். தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கீ, நெய் போட்டுக்கோங்க. சிம்பிளான புலா சீக்கிரம் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜாரில் எடுத்து அரைச்சிக்கலாம். இது ஆல்ரெடி கொத்தமல்லி தூள் அரைச்சதான் வெளியே போட்டுக்கோங்க. பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கோங்க. புதினா ஃபுல்லாக போட்டுருங்க. எல்லாமே அரைச்சி எடுத்துக்கோங்க. புதினா, கொத்தமல்லி தழை எல்லாமே. கொத்தமல்லி நல்லா கிள்ளிக்கோங்க. அப்படி கிள்ளி எடுத்து போட்டுக்கோங்க. புதினால போட்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா இந்த காரமே போதும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காட்டம்ல தண்ணி ஊற்றிக்கோங்க அரைக்கிறதுக்கு. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. எப்படி தண்ணி ஊற்றல அரைச்சாச்சு. தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். பாருங்க, குக்கர்லேயே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனால் இது வந்து ஒரு சின்ன ஸ்பூன், அதனால 4 ஸ்பூன் விட்டுக்கிறேன். நெய் காஞ்சோடி தாளிச்சுக்கலாம். நெய் காஞ்சாச்சு, தாளிச்சுக்கலாம். ஏலக்காய், ஜீரகம் இதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக தக்காளி தேவைப்படாது. வெங்காயம் அப்படியே கொஞ்சம் வணங்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு போதும். இந்த பாதி வணங்கி போதும். அரைச்சி வச்சத பூண்டு, புதினா எல்லாம் எடுத்து இதில் ஊற்றுங்க. பூண்டு, இஞ்சி, புதினா, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இவ்வளோ தாங்க ஃபுல்லாக போட்டு அரைச்சி பச்சை வாசனை போகணும்னு க்ரீன் கலர் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு கட், உங்களுக்கு சைஸுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைஸ் கட் பண்ணிக்க ஒரு 2 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகணுன்னு உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தேவை சீக்கிரம் பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருந்த எண்ணெய் காய வச்சுட்டு நீங்கள் பீன்ஸ், கேரட் எல்லாம் போட்டுக்கலாம். நான் சிம்பிளாக உருளைக்கிழங்கு புலாவ் மட்டும் தான் பண்ணுறேன். நீங்கள் கேரட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். என்ன வெஜிடபிள் இருக்குது நீங்கள் போட்டுக்கலாம். வெரி டேஸ்ட். இது நல்ல சிம்பிள் ஃபுல்லாக வெரி டேஸ்ட்டாக இருக்கும். வெரி எம்மியாக இருக்கும். 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகி சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து ஒரு 2 டம்ளர் ரைஸ் எடுத்து க்ளீன் பண்ணி 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் முதல்ல ஊற வச்சிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் இதுக்குள்ள உருளைக்கிழங்குள்ள இந்த மசாலா இறங்கணும்னு நம்ம இந்த ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு போட்டுருக்கோம். ரைஸை போட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் ஒரு 2 விசில் வச்சுக்கிட்டீங்கன்னா ரெடி ஆயிடும். ஓகேங்க. இது காம்பினேஷன் வந்து தயிர் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ரெடி பண்ணிட்டு இந்த புலாவுக்கு சைடில் வந்து தயிர் பச்சடி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். தயிர் பச்சடி உங்களுக்கு என்ன கிரேவி பிடிக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்குள்ள இது ரெடி ஆகிறதுக்குள்ள இது ரெடி ஆயிரும். அதிலே தயிர் பச்சடி போட்டு வச்சிங்கன்னா வெங்காயச்சாரெல்லாம் இறங்கி கொஞ்சம் நல்லா இருக்கும். தயிர் பச்சடி ஒரு அப்படியே இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்குள்ள நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே கலந்து விட்டுலாம் தயிர் பச்சடி. இன்னும் 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் பாதி என்ன முக்கால்வாசி வேக தேவையில்லை. பாதி உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். ரைஸ் போட்டு ஒரு 2 விசில் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம்.
நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ரைஸ் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். நீங்கள் உருளைக்கிழங்கு பதிலாக கேரட், பீன்ஸ் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ப்ரொக்கோலி கூட போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். நான் வெறும் இன்னைக்கு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சிம்பிளாக வைக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸ். இப்போவே உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கு. இப்போ நம்ம விசில் போட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் ஃபுல்லாக ரெடி. இங்கே தயிர் பச்சடியும் ரெடி, எல்லாமே ரெடி. ஓகேங்க, நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி சொல்லுங்கள். 2 விசில் வரைக்கும் கம்மி மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ரெடி. ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. 2 விசில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தெரியும். நல்லா ரெடி ஆயிடுச்சு.